Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு latest ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். rajini சார் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து தான் வந்து போட்டியிட போறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் அதுல ஒரு விஷயம் வந்து ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சிருந்தாரு. தமிழ்நாட்டுல யாரு தண்ணீர் பிரச்சனை தீர்க்கிறாங்களோ, யாரு உங்களுக்கு வந்து தீர்வு கொடுப்பாங்க நீங்க நம்புறீங்களோ, யாரு உங்களுக்கு உறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு அளிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு சிம்பிளா. ஸோ இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா எல்லா கட்சியும் வந்து இப்போ இதை தான் வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. rajini சார் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாரு. அவரு சொன்ன அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பா அந்த ஓட்டெல்லாம் நமக்கு வந்து மாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ rajini சாரோட ஃபேன்ஸோட ஓட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் இப்போ அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் யார் இப்போ வந்து அதை ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா அதிமுக தான் இப்போ எடுக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து இப்ப rajini சாரோட அந்த வாய்ஸை தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கு இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, அவங்களோட டெய்லி மேகசினான நமது அம்மா அந்த நியூஸ் பேப்பர்ல காலாவாக்கு அதிமுகவுக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எல்லாம் எழுதி வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு நாங்க சொல்யூஷன் கொடுப்போம், ஸோ அதனால rajini சாரோட வாய்ஸ் கொடுத்தது எங்களுக்காக தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த பிரச்சனை அவரோட வாய்ஸ் வந்து அப்படியே அவங்களுக்கு வந்து ஃபேவரா மாத்திக்கிறதுக்கு அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. தண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும், அதுக்கு என்னென்ன சொல்யூஷன்லாம் பண்ணலாம், என்னென்ன ஒரு மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு வாக்குறுதி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்டே ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். இந்த லிஸ்ட் எல்லாமே அவங்க இப்ப வெளியிட போற தேர்தல் அறிக்கையில இடம்பெற போறது. அதுல வந்து அவங்க மக்களுக்கு கொடுக்கும் போது மக்கள் அதை கண்டிப்பா வந்து ஆதரிப்பாங்க. அதன் மூலியமா rajini சாரோட அந்த வாய்ஸ் நமக்கு சொந்தமாக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ rajini சாரோட இந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே யார் யாரெல்லாம் அவங்க வந்து ஓட்டா மாத்துறதுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சுன்னு இருக்காங்க. இப்போ திமுகவோட தலைமையத்திலேருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அவங்களும் இதை வந்து ரொம்பவே வந்து டீப்பா யோசிச்சு வராங்க. ஸோ அவங்களும் இந்த தண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும், அதுக்கான சொல்யூஷன் வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல போய் சொல்லணும், அதன் மூலியமா rajini சாரோட ஃபேன்ஸோட ஓட்டெல்லாம் அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ போகுது. rajini சார் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சுதான் இப்ப பாராளுமன்ற தேர்தலோடைய அந்த அறிக்கையை வந்து ஒவ்வொரு கட்சியா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா rajini சாரோட அந்த வாய்ஸ் வச்சுதான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இன்கேஸ் rajini சார் சொன்ன மாரி திமுகவோ இல்ல அதிமுகவோ இவங்க யாராவது அதை முடிவு எடுத்தாங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் அவங்களோட அறிக்கையில கொடுத்தாங்கன்னா அதை மக்கள் நம்புவாங்களா, இல்ல rajini சார் சொன்ன மாரி நம்பி கண்டிப்பா அவங்களுக்குலாம் ஓட்டு போடுவாங்களா? இதுல என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல, யாருக்கு மக்களோட ஆதரவு இருக்க போகுதுன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.